அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர்கள் உங்களோடு நாள்தோறும் தினந்தோறும் பேசி வருகிறார்கள். எங்களோடு பேசி வருகிறார்களா? ஆமாம், உங்களோடு பேசி வருகிறார்கள். என்ன, உங்கள் குடும்பத்தில் ஒருவராக உங்களோடு பேசிக் கொண்டிருந்தவர் இப்போது வெகு தூரத்தில் சென்றிருக்கிறார். குடும்பத்தில் உங்கள் அருகில் இருந்து பேசும்போது அவருடைய குரல், அவருடைய சத்தம், வார்த்தை உங்களுக்கு தெளிவாக கேட்டது. ஆனால் இப்போது வெகு தூரத்தில் இருக்கிறார், வேறு ஒரு உலகத்தில் இருக்கிறார். அங்கு இருந்தாலும் கூட நாள்தோறும் உங்களோடு எப்படி பேசி வந்தாரோ அதே போல இப்போதும் உங்களோடு பேசி வருகிறார். என்ன, அவர் வெகு தூரத்தில் வேறு ஒரு உலகில் இருப்பதால் பேசுவது உங்களுக்கு அவ்வளவு தெளிவாக கேட்கவில்லை என்பதுதான் உண்மை. அவருடைய உடல் சூக்கும உடலாக இருக்கிறது. அந்த சூக்கும உடலுக்கு பேசுகின்ற, பார்க்கின்ற, கேட்கின்ற, உங்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை, உணர்வுகளை உணர்கின்ற ஆற்றல் அந்த ஆவி உடலுக்கு இருக்கிறது. இது பல பேருக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் எல்லோரும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, என்னுடைய மகன் இறந்து விட்டான், அவனோடு எங்களால் பேச முடியுமா? என்னுடைய மனைவி இறந்து விட்டார், அவளோடு என்னால் பேச முடியுமா? என்னுடைய கணவர் இறந்து விட்டார், அவரோடு என்னால் பேச முடியுமா? என் தந்தை இறந்து விட்டார், அவரோடு என்னால் பேச முடியுமா என்று பலர் தொடர்ந்து தொலைபேசியில் கேட்டு வருகிறீர்கள். பேசலாம், உங்களுக்கு பேச வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, விருப்பம் இருக்கிறது இல்லையா? அவங்களோட பேசணும் தான் நீங்க ஆசைப்படுறீங்க, அதில் எந்த விதமான தப்பும் இல்லை. ஆனால் உங்களால் பேச முடியும். ஆனா உங்களுக்குள்ளவே ஒரு சந்தேகம், நம்மால் பேச முடியுமா என்று. ஆனா அவர் மட்டும் உங்கள் மீது சந்தேகப்படவில்லை. இறந்தவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஆனா அதை கேட்கின்ற அளவிற்கு உங்களுடைய செவித்திறன் மிக மிக நுட்பமாக, நுணுக்கமாக, வீரியமிக்கதாக, சக்தி பெற்றதாக உங்களுடைய செவி புலன் வலிமை அடையவில்லை. எங்கேயோ இருக்கின்ற ஓசையை இங்கே உணர்கின்ற விலங்கினங்கள் இருக்கிறது. எங்கேயோ நடக்கிறது ஒரு கடல் பொங்கி வருவது, எங்கேயோ நடக்கிறது ஒரு பூமி அதிர்ச்சி. ஆனா பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கின்ற பூமிக்கு அடியில் இருக்கின்ற எலிகளுக்கு, நண்டுகளுக்கு, ஆமைகளுக்கு, ஏன் மீன்களுக்கு கூட ஒரு பெரிய ஆபத்து வருகிறது, அதனுடைய சத்தம் கேட்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு அவை பல்வேறு பாதுகாப்பான இடங்களுக்கு மாறுவதை இன்றைய விஞ்ஞானம் கண்டுபிடித்து கூறியிருக்கிறது இல்லையா? அப்போ சிறிய எலி, 2 அறிவு 3 அறிவு இருக்கின்ற இந்த உயிரினங்களுக்கு எங்கேயோ கேட்கின்ற ஒரு பூமியினுடைய அதிர்வினுடைய ஓசை உணர்ந்து கொள்ளுகின்ற ஆற்றல் இறைவன் அதற்கு தந்திருக்கிறான். அதை அது முழுமையாக பயன்படுத்துகிறது. அதுங்களுக்கு தான் கொடுத்திருக்கிறானா, அப்ப எங்களுக்கு இல்லையா? 2 அறிவு 3 அறிவு ஜீவராசிக்கே இறைவன் அந்த ஆற்றலை கொடுக்கும் போது 6 அறிவு கொண்ட மனிதர்களாகிய நமக்கு எவ்வளவு பெரிய ஆற்றலை தந்திருப்பான் என்பதை யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? முடியும், உங்களாலும் கேட்க முடியும். அது எப்போ உங்களால் நல்லா உணர முடியும்? அவர்களுடைய பேச்சை எப்போ உங்களால சரியாக கேட்க முடியும் என்றால், இந்த உலகம் அடங்கி இருக்கின்ற நேரம், புற உலக சத்தங்கள் எல்லாம் அமைதியாக இருக்கும் நேரம். ஏன்னா அவர்களுடைய பேச்சு உங்களுக்கு பகல் பொழுதில் கேட்கவே கேட்காது. ஏன்னா உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உலக மக்களுடைய ஓசை, உலகில் ஓடுகின்ற வாகனங்களுடைய ஓசை, ஆலைகளுடைய சத்தங்களுடைய ஓசை, இந்த ஓசையே உங்களை சுற்றி இருப்பதால் அந்த ஓசை உங்களிடையே வந்து சேரவில்லை. இதுதான் உண்மை. அப்ப எப்ப கேட்க முடியும் அண்ணா? நல்ல விடியற்காலை நேரம், அது இரவு 2 மணிக்கு மேல்.
அந்த பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்வார்களே, அந்த நேரத்தில் உலகமே உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம், சத்தங்கள் எதுவும் இல்லாத நேரம், நிசப்தமான அமைதியான நேரத்தில் அவர்களுடைய குரல் உங்களுக்கு வெகு அருகில் கேட்க ஆரம்பிக்கும். மிக உன்னிப்பாக கவனிக்க நீங்கள் சரியாக இருக்கும் பொழுது சில நாட்களில் அவர்களுடைய குரலை உங்களால் கேட்க முடியும். அவர்களும் அந்த நேரத்தில் உங்களோடு தொடர்பு கொள்வதற்கு தான் ஆசைப்படுகிறார்கள், விருப்பப்படுகிறார்கள். ஏன்னா இப்ப நம்ம போனா, இப்ப நம்ம பேசினா அவர்களால் புரிஞ்சிக்க முடியும், பகல் நேரங்களில் முடியாது என்று அவர்களும் ஆசைப்படுகிறார்கள். அந்த ஆவி உடலும் ஆத்மாவும் ஆன்மாவும் கூட சரியான நேரத்தை உணர்ந்து கொண்டு உங்களோடு தொடர்பு கொள்ள விரும்புகிறது. அப்போ முதலில் நீங்கள் அந்த நேரத்தில் முழித்திருக்கிறீர்களா என்றால் இல்லை. நீங்க அந்த நேரத்தில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பீங்க. அப்ப அந்த ஓசையை நீங்கள், அவருடைய பேச்சை, குரலை நீங்கள் கேட்க முடியாமலேயே போய்விடுகிறது. எப்ப நீங்க அவர்களுடைய குரலை கேட்க ஆரம்பிக்கிறீர்களோ, அதற்காக சில முயற்சிகளை, பயிற்சிகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு சில நாட்கள் அதற்கு சரியாக செலவழித்தால் எப்போதும் அவருடைய குரலை உங்களால் கேட்க முடிகிறதோ அப்போது நீங்கள் அவரோடு பேசுவது மிக எளிதாக மாறிவிடும். அப்போ நீங்க அவரோடு பேசலாம், அவர் உங்களோடு பேசலாம். இது ஆராய்ச்சிகள் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு ஆசை இருக்குது, ஆனா நம்ம தான் தூங்கிடுறோமே, அப்ப எப்படி அதை பேச முடியும், எப்படி நம்ம கேட்க முடியும்? எதை ஒன்றும் பெறுவதற்கு ஏதாவது ஒன்றை இழந்துத்தானே ஆக வேண்டும். அப்போ தூக்கத்தை நீங்க விட்டு தான் ஆகணும். ஆனா பல ஆண்டுகளாக தூக்கத்திற்கு அடிமைப்பட்டு விட்டோமே. நம்ம ஒரு விழிப்புணர்வோடு இருந்தா கூட தூக்கம் நம்மளை என்ன பண்ண விடுகிறது, அந்த நேரத்தில் தான் ஆழ்ந்த உறக்கத்திற்கு நம்மளை அழைத்து செல்கிறது. அப்போ முதலில் தூக்கத்திலிருந்து விடுபடுவது என்பது முடிகின்ற காரியமா? முடியாது. அப்படியே ஒரு நாள் 2 நாள் எழுந்தால் கூட உடனேயே கேட்க முடியவில்லை, அதுக்காக நம்ம ஏன் முயற்சி பண்ணணும்னு விட்டுடுவீங்க. மனசு உங்களை என்ன பண்ணும், அதோடு தொடர்பு கொள்ள விடாது. ஏன்னா 30-40 ஆண்டுகளாக அந்த மனம் உங்களை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது இல்லையா? அப்போ அவர்கள் பேசுவதும் உங்களுக்கு கேட்காது. நீங்கள் பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் முடியாது.
இதற்கு பல தியாகங்களை செய்ய வேண்டும். அப்பதான் நம்மால் அதை சாதிக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பேசலாம், ஆசை இருக்குது, விருப்பம் இருக்குது. ஆனா அதற்குண்டான முயற்சிகளோ அதற்குண்டான பயிற்சிகளோ அதற்கு சில சுகங்களை விட்டு கொடுக்க வேண்டிய நிலைகளும் இருக்கிறது இல்லையா? அப்ப தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எங்களால் பேச முடியுமா, பேச முடியுமா, பேச முடியுமான்னா உடனே எப்படி பேசிவிட முடியும்? ஏன்னா அவர் உங்க எதிரிலேயேவா இருக்கிறார்? இல்லையே, எங்கேயோ வெகு தூரத்தில் வேறு ஒரு உலகில் இருக்கிறார். ஆனா அந்த நேரத்தில் அந்த ஆன்மாவானது, ஆத்மாவானது இறங்கி பூமிக்கு அருகில் வருகிறது. சில ஆத்மாக்கள் உங்களுடைய வீட்டில் உங்களுடைய படுக்கை அறையில் எதிரிலேயே கூட வந்து நின்று பேசுகிறது. இதுவும் ஆராய்ச்சிகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக எதை ஒன்றும் இழக்காமல் இது எளிதாக அடைகின்ற காரியம் இல்லை. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.